இப்போது ஆனந்த டாக்டர் விகடனில் படித்ததில் வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்குறது வந்து கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் அப்படின்னு மட்டும் சொல்லுவாங்க, வாயு பிடிப்புன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதுலேயும் வந்து பலவிதமான நன்மைகள் இருக்குது. அதை எப்படி சாப்பிடணுமோ அந்த மாதிரி சாப்பிட்டீங்கன்னா உங்க உடம்புக்கு வந்து ஆரோக்கியம். குழந்தைகளுக்கு அவசியமாக தர வேண்டிய உணவு வந்து இந்த உருளைக்கிழங்கு, சரிங்களா? மாவுச்சத்து அதிகம் நிறைந்தது இந்த உருளைக்கிழங்கு. அப்புறம் தீக்காயங்களை வந்து இது சரி செய்யும், மூட்டு தொடர்பான பிரச்சனைகளை தீர்க்கும். மாவுச்சத்து உள்ளதால் உடல் எடை கூடும். கால்சியம், மெக்னீசியம்லாம் இதில் அதிகமாக இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா போனுக்கு இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பானது, சரிங்களா? மெக்னீசியம்லாம் நிறைந்துள்ளது. மூளை வளர்ச்சிக்கு உதவும். புற்றுநோய் செல்கள் உருவாவதை தடுக்கும். ஏன்னா மெக்னீசியம், கால்சியம், புரதச்சத்து இதெல்லாமே இருக்கிறதுனால உங்களுக்கு மாவுச்சத்துல இருக்கிறதுனால என்ன ஆகும்னா புற்றுநோயோட செல்கள் வந்து உருவாவதை தடுத்து உடம்புல எதிர்ப்பு சக்தியை அதிகமாக கொடுக்கும். செரிமான சக்திக்கு உதவும். சாப்பிட்டாலே ஏப்பம் வருது, கேஸ்ட்ரிக் வருது அப்படின்லாம் சொல்லுவாங்க. செரிமான சக்தியை வந்து இது வந்து அதிகப்படுத்தும். எலும்பு வளர்ச்சிக்கு உதவும். ஏன்னா கால்சியம் இருக்குதுல்ல, அதனால எலும்பு வளர்ச்சிக்கு உதவும். வைட்டமின் சி, பி காம்ப்ளெக்ஸ் இருப்பதால் சருமத்துக்கு நல்லது. வைட்டமின் சி, பி காம்ப்ளெக்ஸ் இதெல்லாம் இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா சருமத்துக்கு நல்லது. இப்படி ஒரு அற்புதமான உணவாக தான் உருளைக்கிழங்கு இருக்குது. அதனால் உருளைக்கிழங்கு ஒரேடி அவாய்ட் பண்ணிடாமல் அந்த உருளைக்கிழங்கை நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கை வேக வச்சு சாப்பிட்டீங்கன்னா சிறப்பு ஜாஸ்தி, ரொம்ப ரொம்ப. அது போக நீங்கள் குருமா செஞ்சுக்கலாம், பொரியல் செஞ்சுக்கலாம், சென்னா செஞ்சுக்கலாம். எப்படி வேணாலும் உங்களுக்கு உருளைக்கிழங்கு வந்து நீங்கள் எப்படியெல்லாம் செய்யணும்னு நினச்சிங்களோ அப்படிலாம் செய்யலாம். உருளைக்கிழங்கு போண்டா போட்டு சாப்பிட்லாம். எப்படி சாப்பிட்டாலும் உருளைக்கிழங்கு நன்மை அதிகமாக கொடுக்கும். வேக வச்சு அப்படியே உரிச்சு சாப்பிடும்போது கொஞ்சம் நன்மைகள் அதிகமாக இருக்கும். எந்த விதமான இதுவும் ஆட் பண்ணாமல் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சாப்பிட்டாலும் உருளைக்கிழங்கு வந்து கண்டிப்பாக நன்மையே செய்யும். அதனால் உருளைக்கிழங்கு ஒரு அற்புதமான உணவு. எல்லாரும் எடுத்து பயனடைய வேணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் ஆர்ஜே கணேஷ்.